Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எப்போ பிறந்திருக்காங்க, அவங்களுடைய வயது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற அரசியல்வாதி அண்ணாமலை. இவர் 1984 ஜூன் 4ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 39. அடுத்ததாக அரசியல் தலைவர் சீமான். இவர் 1966 நவம்பர் 8ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 58. அடுத்ததாக நடிகர் விஜய். இவர் 1974 ஜூன் 22 பிறந்திருக்காரு. இவருடைய வயது 49. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல்வாதி உதயநிதி ஸ்டாலின். இவர் 1977 நவம்பர் 27ஆம் தேதி பிறந்திருக்கார். இவருடைய வயது 47. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவர் பன்னீர்செல்வம். 1951 ஜனவரி 14ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 73. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவர் ஸ்டாலின். 1953 மார்ச் 1ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 71. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. 1954 மே 12ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 69. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவி தமிழிசை சவுந்தரராஜன். 1961 ஜூன் 2ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 62. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல்வாதி ராதிகா சரத்குமார். 1962 ஆகஸ்ட் 21 பிறந்திருக்காங்க. இவங்களுடைய வயது 61. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவர் மன்சூர் அலிகான். 1961 நவம்பர் 30ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 62. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவர் கருணாஸ். 1970 பிப்ரவரி 21 பிறந்திருக்காரு. இவருடைய வயசு 54. அடுத்ததாக பார்க்க போகும் அரசியல் தலைவர் அன்புமணி ராமதாஸ். இவர் 1968 அக்டோபர் 9ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வயது 55. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரசியல் தலைவர்களில் உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.